வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அகத்தீஸ்வரர் சித்தா நிலையத்தின் மூன்றாம் ஆண்டு விழா நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை சாத்தாங்காடு ஹைரோடில் செயல்பட்டு வரும் அகத்தீஸ்வரர் சித்தா நிலையத்தின் மூன்றாம் ஆண்டு விழா இன்று பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை செயின்ட் பால் சர்ச் ஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வி கவி கணேசன், திருவொற்றியூர் காவல் நிலைய சட்டம் மற்றும் ஒழுங்கு ஆய்வாளர் எஸ் ரஜினிஷ், அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஆர் மஞ்சு வரலட்சுமி, உதயம் மக்கள் சேவை மைய நிறுவனர் டாக்டர் லட்சுமி ராஜாராம் மற்றும் வடசென்னை மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் வி புஷ்பகலா உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஆர் மஞ்சு வரலட்சுமி பேசிய போது குழந்தைகளிடம் செல்போன் கொடுத்து பழக வைக்க வேண்டாம் என வேண்டுகோள் வைத்தார். தொடர்ந்து திருவொற்றியூர் காவல் நிலைய சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் எஸ் ரஜினிஷ் பத்து நிமிடம் வாய்விட்டு சிரித்தால் புத்துணர்ச்சி கிடைக்கும் என கூறி அனைவரையும் தொடர்ந்து சிரிக்க வைத்து பயிற்சி கொடுத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வி கவி கணேசன் தனது தந்தையார் மறைந்த வீராசாமி எக்ஸ் எம்சி கவுன்சிலர் என்றால் குப்பை மேஸ்திரி என தன்னிடம் கூறியதை சிரமேற்கொண்டு அனைத்து பகுதிகளிலும் குப்பைகள் தேங்கா வண்ணம் செயல்பட்டு வருவதையும் காலநிலை மாற்றத்தால் உலகில் ஏற்படக்கூடிய பேரிடரை களைய வேண்டிய அவசியத்தையும் சிறந்த மருத்துவம் சித்தா என்பதை பற்றியும் சிறப்புரையாற்றினார். இறுதியாக உரையாற்றிய அகத்தீஸ்வரர் சித்தா நிலைய நிறுவனர் டாக்டர் என் பி சஜிகுமார் தன்னிடம் சிகிச்சை பெறும் அனைவரும் தனது குடும்பத்தினர்கள் என கூறினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிலருக்கு இலவச சித்தா மருந்துகள் வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பங்கேற்பாளர்களுக்கு குழுக்கள் மூலம் நூறு நபர்களுக்கு மூன்று லிட்டர் குக்கர் பரிசாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியினை கென்னடி ஜான்சன் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர் வாசுதேவன் தனது ஆட்டோவில் விட்டுச் சென்ற பயணியர் ஒருவரின் பொருட்களை திருப்பி வழங்கியதை பாராட்டும் விதமாக சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் பொன்னாடை போர்த்தி சிறப்பு பரிசு வழங்கினார்கள். முன்னதாக நிறுவனத்தின் உறுப்பினரான ஜான்சன் மறைவுக்கு மௌன அஞ்சலி செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.